இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஜூலை மாத ராசிபலனை பார்ப்போம் வாருங்கள். என் அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, இந்த முறை நம்மளுக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இது வரைக்கும் நம்மளுக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு வந்தார். 9ஆம் இடத்துலையும் அதாவது 9ஆம் அதிபதியோடு சம்பந்தப்பட்டு சூரியனோடும் சம்பந்தப்பட்டிருந்தார். சில நட்பயங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளும் நடைபெற்றது. துளாராசிக்கு சில பேருக்கு போன மாதம் நற்பலங்கள் என்று சொல்லக்கூடிய ரொம்ப நாளாக டியூ கட்டியிருந்தோம், அதுக்கு நம்ம எதுவுமே சரியான முறையில் கிடைக்கல, டெம்பரவரியாக ஏதோ ஒரு ரிலீஃபல் நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். இந்த முறை அதை விட பாக்கியம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு சுக்கிர பகவான் இடம் பெயர்வது, அதாவது 8ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்துக்கு இடம் பெறக்கூடிய காலங்களாக ராசிநாதன் தான் முதல்ல முக்கியம். அந்த ராசிநாதன் வலுவாக இருந்துட்டா எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம். ஒன்று லக்னம், லக்னாதிபதி வலுவாக இருக்கணும், இல்லை ராசிநாதனாவது வலுவாக இருக்கணும். நம்மளுக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் 10ஆம் இடத்துல இருக்கார் ஐயா. இது வரைக்கும் தொழிலுக்காக நாம் ஏதேனும் லோன் சார்ந்த விஷயங்களில் நாம் முன்னெடுக்கக்கூடிய காலங்களாக இருந்தால், அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, எனக்கு ஐயா நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கேன் ஒரு லோன் கிடைக்கணும், அந்த லோன் மூலிமா புதிய முதலீடு வைத்து நான் வியாபாரம் செய்து என் வாழ்க்கை ஜீவனம் என்று சொல்லக்கூடிய ஜீவனம் என்றதை நாம் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல அமைப்போடு அமர்ந்துட்டுருக்கிறார். முதல்ல அந்த 9ஆம் அதிபதியும் என்று சொல்லக்கூடியவரும் 10ஆம் இடத்திலே அமர்ந்திருப்பதும், அவரும் இன்னொரு சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய 11ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்துக்கு வர்றதுக்கான காலம். ஏன்னா 16 தேதிக்கு அப்புறம் அவரும் மிதுனத்திலிருந்து சூரிய பகவான் இடம் பெயர்ந்து கடகத்துக்கு வந்துடுறார். ஏற்கனவே சனி பகவான் அதே இருக்கும் இடத்துல 5ஆம் இடத்துல தான் இருக்கார். 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் இருக்கார். 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். அவரும் 12 தேதிக்கு அப்புறம் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குருவோட இடத்துக்கு இடம் பெயர்கிறார். அப்போ பிரச்சனை இல்லை. ஏற்கனவே குரு அங்கே வீட்டிருக்கார். நம்மளுக்கு ஏன் அந்த இடத்துல 8ஆம் இடத்துல வீட்டிருக்கிறவர் குருவோடு சேர்ந்து மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய குருமங்கள யோகம் பெறக்கூடிய காலம். ஐயா திடீர் வருமானம் சிறிதாக நம் கணவருக்கு உடல்நிலையில் சற்று பாதிப்புகள் இருக்க தான் செய்யும். 7 7 குடையவன் 8லே செல்லும் பொழுது அவரால் வருமானங்களும் ஏற்படும், சின்ன தொந்தரவுகளும் ஏற்படும். அவரால் சின்ன துன்பங்கள் என்று சொல்லக்கூடிய கணவருக்கு நோய்வாய்ப்படுதல் என்று சொல்லக்கூடியது, அதாவது அது ரொம்ப நாளாக தேங்கப்பட்ட நோய் இப்பொழுது விடுதலைக்கு வரும். இதை முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப நாட்களாக இருந்திருக்கேன் பாருங்கள், எனக்கு ரொம்ப ஐயா ரொம்ப நாளாக எனக்கு கட்டி ஒன்று இருக்குது, அது சரியாகவே ஆகலைன்னா அந்த நோய் நொடியை தீர்க்கக்கூடிய காலங்களாக நம்ம கணவராகட்டும் நம்மளாவது கொஞ்ச நாளைக்கு ஹாஸ்பிட்டல் பக்கம் கொஞ்சம் போக்குவரத்து இருக்க வேண்டிய காலமாகவும், என்னென்னா வேறு வழி கிடையாது. 7ஆம் அதிபதியும் அவர் தான், 2ஆம் அதிபதி அவர் தான் செவ்வாய் பகவான். அவர் 8லே மறைந்திருந்தால் நம்மளுக்கு சுகபோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, 8லே என்பது மறைவு வருமானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நம்மளுக்கு ஏற்படுத்தி தருவார். அதுவும் இல்லாமல் இந்த மருத்துவ செலவீனங்களும் சற்று அதிகரிக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். ஐயா மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதாவது -2 மைனஸ் ப்ளஸ்ன்ற மாதிரி இது வரைக்கும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானோட செவ்வாய் பகவான் கேடும்பொழுது குருமங்கள யோகம் பெற்று மாதம் முழுவதும் 12ஆம் தேதிக்கு அப்புறம் முழுவதுமே நம்மளுக்கு இருக்க போகிறார். அதனால் எந்த தொந்தரவும் கிடையாது ஐயா. திடீர் பணவரவு என்று சொல்லக்கூடிய அமைப்புகளும் பேங்கோ வங்கியோ வங்கி சார்ந்த விஷயத்திலோ நம்ம இது வரைக்கும் லோன் கேட்டிருந்தாலும் நாம் தொழில் செய்யணும், அதுக்கான தேவைகள் எதனா எங்களுக்கு பூர்த்தி செய்ய முடியுமானா அந்த தேவைகள்லாம் பூர்த்தி செய்ய போகிறாங்க. ஒரு வேலையில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி தரப்போகிறார் இந்த மாற்றம். ஐயா இந்த மாதம் நம்மளுக்கு நல்ல அமைப்போடு தான் இருக்குது. கிரகங்கள் எந்த குறைபாடும் கிடையாது. ஏன்னா சனி பகவானும் வக்ரகதியில் இருப்பதால் நம் தொந்தரவுகள் விலகிறதுக்கான காலங்கள். ஏன்னா இது வரைக்கும் லாபஸ்தானம் என்று சொல்கிறத சனி பகவானுடைய பார்வை பார்த்தபோது அந்த லாபம் எல்லாம் கழிஞ்சிடுச்சு. அந்த லாபம் எல்லாம் கழிஞ்சிடுச்சு. இப்பொழுது லாபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரப்படுறது. நல்ல அமைப்போடு உங்கள் அமைப்பெல்லாம் மேலோங்கி தான் வரப்போகுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இனிமேல் மேலோங்கக்கூடிய காலம் தானே கண்டி இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்களே கிடையாது. சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் ஐயா. இனிமேல் கொடுக்கின்ற தெய்வம் கூரை பிச்சுக்கின்னு தான் கொடுக்க போகுது. பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல அமர்ந்திருப்பதும், அதுவும் இல்லாமல் சூரிய பகவான் உங்கள் இடத்துக்கு 11ஆம் அதிபதி, உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி 9ஆம் இடத்தில் வீட்டிருப்பது மிகவும் சிறப்பு. அவரும் 10ஆம் இடத்துக்கு வரும்போது தொழில் ஸ்தானத்தாதிபதி என்று சொல்லக்கூடியவர் அந்த இடத்துல அமரும் பொழுது, அதாவது இது வரைக்கும் அரசாங்க தரப்பு உத்தியோகத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த முறை நல்ல ஒரு பாக்கியம் கெட்டக்கூடிய காலங்களாகும். இல்லை அதில் ஒரு டிரான்ஸ்ஃபர் வேணும் எனக்கு சாமி, நான் அதிலேருந்து விடுபட்டு நாம் சொந்த ஊருக்கு பக்கத்தில் நாம் போய் சேரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு. மனதில் இருந்து வந்த தேக்கமான நிலைமையெல்லாம் மாறி, ஒரு மனுஷனுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் தேக்கமான நிலைமையெல்லாம் போயிட்டுருக்குன்னா அந்த தேக்கமான நிலைமையெல்லாம் மாறி நல்ல அமைப்போடு நாம் வாழப்போகிறோம். ஒவ்வொரு நாளும் பனிஷ்மெண்ட்டு பனிஷ்மெண்ட்டு கடன் பிரச்சனை என்று சொல்லி வாழ்ந்துட்டுருக்கோம் துளாராசிக்காரங்களுக்கு ஒவ்வொரு முறையும் நம்மளுக்கு பாதிக்கின்ற விஷயத்திலேருந்து வெளியே எடுத்துன்னு தாங்கிறாரு. பாதிப்படையக்கூடிய விஷயத்திலேருந்து வெளிநடப்பு பண்ணிட்டு தான் இருக்கிறார். ஒவ்வொரு விஷயமும் நாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம், ஏன் இதை மறந்துட்டோம், நம்ம நாம் ஏன் தேவையில்லாத விஷயத்தை அகலக்கரை கால் விரிச்சுட்டோம், இந்த தேவையில்லாத விஷயத்தை நாம் தான் முடிக்கணும். கடனை கூட திட்டமாக வாங்கணும். அந்த கடன் பிரச்சனைக்கான அமைப்பு எல்லாருமே விட்டு கொடுக்க போக மாட்டாங்க சுவாமி அப்படின்னு சொல்லிடுற. எல்லாரும் எல்லா காலத்திலும் பகவான்லாம் நம்மளுக்கு படி அளக்க மாட்டாங்க ஐயா. சனி பகவான் எப்பொழுதும் நல்ல இடத்துல அமர மாட்டார். குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல அமர மாட்டார். ராகு கேதுகள் நல்ல இடத்துல அமராது. ஏன்னா வருகின்ற காலங்கள் துன்பம் தரக்கூடிய காலங்களாக இருக்க பெற்றாலும், அதாவது இன்பம் தரக்கூடிய காலங்களே இருந்தால் கூட நம்மளுக்கு என்னென்ன ஏற்பாடுகள் இருக்குதோ அதை மொத்தம் நாமும் செஞ்சாகணும்.
பனி நாள் வரும்போது நாம் போய்த்துக்கலையா, வெய்ய நாள் வரும்போது எல்லாத்தையும் கைடி போட்டு கடாசி ஜில்லுன்னு ஏன்னா உடம்பு மேலே தெளிச்சின்னு போகலையா, அதே மாதிரி தான் இனிமேல் நம்மளுடைய துயரங்கள் துன்பங்களோ இனிமேல் வேலை செய்து பிழைக்கின்ற பாக்கியத்தை கண்டிப்பாக துளாராசிக்கு புதிய முயற்சிகள். ஐயா கம்பெனி கூட நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒன்றும் சொல்ல, சுய தொழில் சின்ன சின்ன தொழிலாகட்டும் இல்லை பெரிய முதலீடாகட்டும் எல்லாமே இந்த முறை நல்ல பம்பர் ஆஃபர் என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை, இம்முறை கிடைச்ச ஆஃபர் எப்போ கேட்டாலும் கிடைக்காது சுவாமி. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. இந்த லௌகிக விஷயத்தில் சற்று கவனங்கள் தேவை துளாராசிக்கு. பெண்கள் விஷயத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் சற்று கவனமும், ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலையும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலையும், கடன் நோய் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலும் சற்று கவனம் தேவை இந்த மாதம் மட்டும். வேறு எந்த தொந்தரவும் இல்லை சாமி. மீதி வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது ஐயா. வேலையோ வேலை சார்ந்த விஷயங்களோ, குடும்பமோ குடும்பம் சார்ந்த விஷயம், பிள்ளைகளோ பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அருமையாக உள்ளது. உங்கள் பிரச்சனைக்கெல்லாம் ஐயா சுயதொழில் வேலை செய்கிறவங்களாகட்டும், கம்பெனி ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், அந்த மோட்டார் வாகனம் காவல் இலாக்கா என்று சொல்லக்கூடிய நபர்களாகட்டும், இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அமைப்புங்க ஐயா. ப்ரொமோஷனோ அல்லது நல்ல கௌரவிப்பு, அதாவது கௌரவிப்பு சொல்லக்கூடிய காலங்கள்லாம் இவங்களுக்கு உண்டு. இந்த விளையாட்டு வீரர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு, துளாராசியில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலம். அதை விட அடுத்த கட்ட நடவடிக்கை செல்லக்கூடிய காலம். நாங்கள் ஐயா ஸ்டேட் லெவலில் போயிட்டோம், சென்ட்ரல் லெவலில் போனோம், பெரிய லெவலில் போனோம், யூஎஸ் லெவல், அதாவது என்ன சொன்னால் உலக லெவலில் போனோம்னு சொல்கிறவங்களா இது ஒரு நல்ல புனிதமான காலம் என்று தான் சொல்லுவேன். அருமையான காலம். இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். விளையாட்டாகட்டும், படிப்பாகட்டும், கல்வி சார்ந்த விஷயங்கள் இனிமேல் முன்னெடுக்கக்கூடிய காலம், உயர்மலை படிலாம் நல்லா இருக்குது சாமி. துளாராசி பொறுத்த வரைக்கும் நிலபுலம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்புகளை ஏற்பட போகுது. இந்த நிலபுலம் சேர்க்கை இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக நிலபுலம் சேர்க்கை வரும். இல்லை நாம் அந்த சொத்துக்களுக்காவது நாம் மீட்டெடுத்து அந்த பேங்க் சார்ந்த விஷயமோ இல்லை வங்கி சார்ந்த விஷயமோ லோன் சார்ந்த விஷயங்களுக்கு நாம் முன்னெடுக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். இனிமேல் துன்பம் என்பதோ துயரம் என்பதோ துளாராசிக்காரங்களுக்கு ஒவ்வொரு நாளும் படிப்படியாக குறையக்கூடிய காலம்தான். கடன் பிரச்சனையை மட்டுமே ஏற்றுக்கொள்ளணும்னு நினைக்க முடியாது. ஏன்னா அது மட்டுமல்ல, நாம் வாழ்வில் வேறு விஷயங்கள் எவ்வளோ இருக்குது. நாம் என்னென்ன செய்யாத விட்டுட்டோம். வேலை செய்யலையா வேலை செய்யணும். ஐயா இன்றைக்கி வீடியோ கொடுக்கறதுக்கு நான் வந்திருக்கேன்னா அந்த வீடியோ கொடுத்துடணும். அப்போ தான் அந்த வேலையை கம்ப்ளீட்மெண்ட் பண்ண முடியும். இதையே நாளை தள்ளி போட்டோன்னா நாளை செய்ய வேண்டிய விஷயத்தை நாம் நாளை செய்ய வேண்டிய காலமாக இருக்குது. இதுதான் உண்மை. இன்று என்ன கொடுக்கணும்னு சொன்னாங்களோ இன்று சற்று காலதாமதம் ஆனாலும் பரவாயில்லை, உடனே அதுக்கான வேலையை நிபர்த்தினும். மழை பெய்யும், போகிற இல்லை பஸ் இருக்கும், பிரச்சனை வரும், எல்லாமே நடக்கும். எல்லாத்தையும் தாண்டி வந்து தான் நாம் செய்யணும் அந்த வேலையை. அதை முன்னெடுக்கக்கூடிய காலங்களாக இந்த காலத்தை நாம் என்னென்ன செய்ய தவறிவிட்டோம்.
நாம் எதை எதை கட்ட மறந்துட்டோம், இதெல்லாம் நீங்கள் லட்ஜர் போட்டிங்கன்னா துளாராசிக்காரர் வின் பண்ணிடுவீங்க. ஏன்னா நல்ல அமைப்போடு இந்த காலம் அமைந்திருக்குது. இந்த ஜூலை மாதம் முழுவதும் 1/7/2024 முதல் 31/7/2000 உங்கள் வாழ்வாதாரம் உயர்ந்து காணப்படுவதும், நல்ல அமைப்போடு சிறந்த ஒரு நல்ல என்ன சொல்லுவாங்களா மக்கள் செல்வம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும், பிள்ளை பெறுதல், ரெட்டை குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள், ரெட்டை பிறந்த கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நம்ம முள்ள தேடி வருது ஐயா. நல்ல அமைப்போடு நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டப்படுறார் இறைவன். அந்த பகவான் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டுறதுக்கே வந்திருக்காங்க ஐயா. நோய் நொடிகள், உங்கள் கணவருக்கான நோய் நொடிகள் விலகத்துக்கான காலம். இனிமேல் தொந்தரவு விட்டுட்டு நாம் விலகி தான் போக போகிறோம். தொந்தரவு விட்டுட்டு நாம் விலக போகிறோம். தொந்தரவு நம்மளை பிடிக்க போகிறதில்ல. தொந்தரவை விட்டுட்டு நாம் விலகக்கூடிய காலங்களாக அமையப்போகிறது ஜூலை மாதம் முழுவதும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த எம்பெருமான் ஆறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர சொல்லுவாங்களா, சிறுவாபுரி முருகனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.